TubeTamil வணக்கம். ரஷ்ய படைகளினுடைய இழப்பு ஒவ்வொரு நாளும் 1000 பேர் என்கின்ற அளவிற்கு உச்சம் பெற்றிருப்பதாக புதிய கணிப்புகள் வெளியாகி இருக்கின்றன. ரஷ்யாவினுடைய படைத்துறையினுடைய 3 முக்கிய பிரிவுகளை அடியொற்றி சேகரிக்கப்பட்ட தகவல்களின் பின்னால் அமெரிக்காவில் இருந்து ப்ளூம்பெர்க் பத்திரிகையில் இந்த தகவல் வெளியாகி இருக்கின்றது. ஒரு நாளைக்கு 1000 பேர் மரணம் என்பது அல்ல, படுகாயம், போர்க்களம் திரும்ப முடியாத நிலை, மரணம் ஆகியவற்றை உள்ளடக்கியதாக இந்த தொகை இருப்பதாகவும் அந்த கணிப்பு கூறுகின்றது. இவ்வாறு மரணமடைந்தவர்களில் பெருந்தொகையானவர்கள் புதிதாக போதிய பயிற்சிகள் இல்லாமல் போர்க்களத்திற்கு அனுப்பப்பட்ட ரிசர்வ் படைகளாகும். போர்க்களத்தில் காயமடைந்தவர்கள் பின்வாங்கி செல்ல அவர்களுடைய இடத்தை நிரவல் செய்வதற்கு இப்பொழுது புதிய பயிற்சி குறைந்தவர்கள் சேர்க்கப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் முன்னணி களத்திற்கு அனுப்பப்பட்டு அங்கு போர் புரிய முடியாமல் மரணத்தை தழுவுவதாக இந்த செய்தி தெரிவிக்கின்றது. படையில் இருப்பவர்களில் காயமடைந்தால் கூட இப்பொழுது விடுமுறையில் செல்வதற்கு அனுமதி இல்லை என்றும், வெறுமனே ஜி பிரிவு என்று கூறப்படுகின்ற பிரிவிற்குள் வருகின்றவர்கள் மட்டுமே விடுமுறையில் செல்வதற்கு அனுமதி உண்டு. அவர்களும் சுகமடைந்தவுடன் மறுபடி முன்னணி போர்க்களம் வந்தே ஆக வேண்டும் என்பது நிபந்தனையாக இருக்கின்றது. ஜி பிரிவிற்குள் வருபவர்கள் மிக மோசமான சுகையினம், மிக மோசமான படுகாயம் அடைந்திருப்பவர்கள் மட்டுமே சேர்த்து கொள்ளப்படுவார்கள். மற்றவர்கள் அந்த பகுதிக்குள் வர முடியாது. மற்றவர்கள் விடுமுறை கேட்டாலும் கூட காயமடைந்தால் அதற்கான சிகிச்சைகளை செய்த பின்னர் போர்க்களத்தில் தான் நிற்க வேண்டுமே அல்லாமல் வர முடியாது. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் எதிர்ப்பு தெரிவித்த 30 வயது இளைஞர் ஒருவர் உடனடியாக சிறைக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றார். கடந்த 2024 தை முதல் இன்று வரை விடுதலை இல்லாமல் அவர் சிறையில் தான் கிடக்கின்றார். இன்னொருவர் காலில் படுகாயத்துடன் இப்பொழுது போர்க்களத்தில் நிற்கின்றார். அவருடைய பற்கள் அனைத்தையும் இழந்த நிலையிலும் அவருக்கு ஜி பிரிவிற்குள் போக முடியாமல் இருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த கொடுமைகளை நீங்கள் பார்த்து கொண்டும் இந்த போரை நடத்துவது ஏன்? தயவு செய்து இதை நிறுத்தி விடுங்கள் என்று ரஷ்ய அதிபருக்கு மாதம் 2000 கடிதங்கள் படி சென்றிருக்கின்றன. இதுவரை 20,000 கடிதங்கள் குவியலாக இருக்கின்றது. எதை வாசிப்பது, எங்கு சென்று போரிடுவது என்று தெரியாத நிலையில் ரஷ்ய அதிபரனுடைய பரபரப்பு வாழ்க்கை இருக்கின்றது. கார்கிவ் நகரத்தில் கடுமையான போர்களை நடத்தி முன்னேறும்படி படைகளுக்கு உத்தரவிட்ட பின்னதாக 1000 பேர் மரணம் என்பது உச்சங்கட்டம் பெற்றிருக்கின்றதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. 2022ஆம் ஆண்டு மாசி மாதம் அளவில் 1,50,000 பேர் மரணம் காயம் என்ற எண்ணிக்கை இருந்தது. 2022 டிசம்பர் 3 லட்சத்தை இது தொட்டது. 2024 மாசி 4,70,000 தொட்டது. 2024 இதுவரை 6,50,000 பேர் மரணம் அல்லது படுகாயம் என்ற நிலையில் இருக்கின்றார்கள். மேலும் 70,000 பேர் வரை மயானங்களில் புதைக்கப்பட்டு அவர்களுடைய நினைவு சின்னங்கள் இருக்கின்றன. ரஷ்ய அரசு இந்த எண்ணிக்கையை ஒத்துக்கொண்டதே இல்லை. ஆனால் கள நிலவரம் அப்படித்தான் இருக்கின்றது என்றும் ரஷ்யாவினுடைய இராணுவ பிரிவு செய்திகளை அடியொற்றி இந்த தகவல் வெளியாகி இருக்கின்றது. மேலும் ரஷ்ய படைகளுக்கு போனஸாக வழங்கப்படும் பணம் வெறும் 4,26,000 ரூபிள்கள் மட்டும்தான். சென்ட் பீட்டர்ஸ்பர்க்கில் இருந்து கிடைக்கும் தகவல்களின்படி 1.6 மில்லியன் ரூபிள்கள் கிடைப்பதாக கூறப்படுகின்றது. ஆனால் உண்மையில் படையில் சேர்பவர்களுக்கு போனஸாக 5.2 மில்லியன் ரூபிள்கள் வழங்கப்படும் என்று கூறினாலும் உண்மையில் அது எல்லாம் வெறும் விளம்பர வாசகங்களாகவே இருப்பதாக ரஷ்ய படைகள் கூறுகின்றன. இதனால் புதிதாக படையில் சேருவோருடைய எண்ணிக்கை மிகவும் குறைவடைந்து வருகின்றது. ஆர்வமும் குன்றி வருகின்றது. குர்ஸ்க் நகரத்திற்குள் உக்ரைனிய படைகள் சென்ற பின்னர் 1348 ரஷ்ய படைகள் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவ்வாறான நிலையில் ரஷ்ய போர்க்களம் இருக்கின்றது. ரஷ்ய அதிபர் நினைப்பது போல அது வெற்றி போர்க்களம் அல்ல. ரஷ்யா இந்த போரை முடித்துக் கொண்டாலும் கூட அதனுடைய இழப்புகள் இப்படி ஒரு போரை முன்னெடுத்தது சரியா தவறா என்ற கேள்விக்கு தவறான ஒரு முடிவு என்று வருவதற்கான வாய்ப்புகளை ரஷ்ய அதிபரோ மற்ற ஊடகங்களோ சொல்லாவிட்டாலும் கூட இந்த இழப்புகள் பேசிக்கொண்டு இருப்பதாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.